நம்ம வந்து திராவிடர்,
இல்ல, அவ்வளோ பேட்டியில உங்களுக்கு அந்த வார்த்தை மட்டும் தான் வந்து இதா இருந்தது.
அது எவ்வளவு பெரிய அபத்தங்க.
ம்.
நான் ஏதோ ஒரு முகநூலில் ஒரு போட்ட பதிவுக்கு இவ்வளவு தூரம் அவர் புலம்புறாரு.
ம்.
நீங்க கருணாநிதி தமிழ்ல தலைவர்னு சொல்றீங்களே, இவங்க எல்லாம் பேசினா திட்டுவார்.
ம்.
எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க, விமர்சிக்க கூடாதுன்னு திட்டுவாங்க. அவ்வளவுதான் அண்ணனோட மாண்பு.
கருணாநிதி அப்படிதான் சொல்லுவாரு.
எப்படி? அப்ப அவ்வளவுதான் அதுக்கு பேச முடியும்.
வார்த்தை வார்த்தைகள் விடாதீங்க.
இதை நான் இதை விட கடுமையாக பேசுவேன். நான் ரொம்ப குறைச்சி குறைச்சி பேசுறேன். அப்ப இவ்வளவு விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கிற கட்சி கூட்டணிக்கு போனா இன்னைக்கு தேர்தல் சந்தை மதிப்பு வந்து மிக குறைந்தது ஐநூறு கோடி. மன்னராட்சி முறையில கூட மன்னர்களை பார்த்து புலவன் தான் கவி பாடினேன். ஆனா மக்களாட்சி காலத்துல இங்க மன்னனை பார்த்து சக அமைச்சரே கவி பாடுறேன். அவங்க பாமக, விசிகா இவங்கெல்லாம் விமர்சிக்க வேண்டாம், மதிமுக கடந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கட்சிக்கு நம்ம கட்சியை விரட்டி விடப்பட்ட ஒரு நரி போயிருக்கு.
ம்.
ஒரு நரி, ஒரு நயவஞ்சகன் அவதூறு பரப்புறது இந்த வேலையை தான் செய்யறேன்.
ம்.
இதை வாழ்வுரிமை கட்சி ஏற்குதா அதை கண்டிக்குதா?
இல்லை, அவர் கண்டிக்கன்னு தானே சொல்றார்.
என்ன கண்டிச்சாரு?
லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கூட அரசியல் ரீதியாக உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? கடந்த உங்களுடைய தன் வரலாறு, யார் இந்த இடும்பாவனம்?
வரலாறுங்கிற வார்த்தை பெருசு.
ஆமாம், நல்ல பரவலாக எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. ஒரு இந்த பையன் இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சுருக்கான் அப்படின்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பான பேட்டியாக இருந்துச்சு. இப்போ நம்ம நேரடியாக ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே வந்துடும். சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணன் வேல்முருகன் அவர்களை வந்து நேர்காணல் செஞ்சோம். அப்போது சீமான் அவர்களை கூட இணைந்து பயணிக்க விடாமல் தடுக்கிற சில சக்திகள் அப்படின்னு இரண்டாம் கட்ட ஆட்களை சொன்னாங்க. அது குறிப்பாக வந்து உங்களுக்கும் வேறு சிலருக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். என்னதான் நடந்தது, என்னதான் பண்ணுறீங்க?
இல்லை, அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க.
ம்.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து, நாங்கள் வந்து தலைவர் பெருமக்களை இணைக்க வரலை, நாங்கள் தமிழர்களை இணைக்க வந்திருக்கோம் அப்படின்னு.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தத்துவ முழக்கத்தை வைக்கிறோம். தமிழ் தேசியங்கிற தத்துவ முழக்கத்தை வைக்கிறோம். நாம் ஆட்சிக்கு வந்தால் எவ்வாறு ஆட்சி செய்வோம் என்பது குறித்து ஆட்சி செயல்பாட்டு வரைவை வைக்கிறோம். நாம் இந்த பாதையில் பயணத்தில் யார் எதிரி யார் துரோகின்னு அறிவித்து தான் களத்துக்கு வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு அந்த மதுரை மாநாட்டில் அதிமுக எங்கள் எதிரி, திமுக துரோகி, தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, ஒட்டுமில்லை, உறவு இல்லை அறிவிச்சு தான் நாம் தேர்தல் களம் புகுந்தோம்.
ம்.
அதை ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு அப்படின்னு எல்லா களத்தையும் நம்ம முழுமையாக அதில் வந்து சமரசம் நாம் நிற்கிறோம். இதில் மற்றவங்களுக்கு எப்படின்னா, மற்றவங்க வந்து போராட்ட களங்களை ஒரு மாதிரி பேசுவாங்க.
ம்.
ஆனால் தேர்தல் களம் வந்தால் திமுகவோடோ அதிமுகவோடோ ஐக்கியமாயிருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பார்வையோ செயல் திட்டமோ எதுவுமே இல்லை. கட்சியை காப்பாற்றணும், அதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணும், அதுக்காக யாரோட வேணாலும் போகலாங்கிற நிலைப்பாடு தான். இதில் அண்ணன் வேலுமுருகனை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
நாம் வந்து இனமான தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள், கருணாநிதி என்னவா பார்க்குறோம்?
ம். தமிழின துரோகி.
கருணாநிதி வந்து தமிழ்ல துரோகி, இன துரோகி. இன்னும் சொல்ல போனால் இங்கே கருணாநிதி மீது பல பேருக்கு வெறுப்பு வந்தது காரணம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலை. அந்த ஈழப்படுகொலையும் போது செஞ்ச நயவஞ்சகம், துரோகம், அந்த நரித்தனம். அப்போ எந்த காலத்திலையும் நம்மளால் ஏற்க முடியாத, ஜீரணிக்க முடியாத, சகித்து கொள்ள முடியாத ஒன்று அதுதான். அவர் கருணாநிதியை தமிழ்ல தலைவர்னே சொல்றாரு. அதாவது போற போக்கில் கூட சொல்லலை, அவரை மீறி வார்த்தை தமிழ்ல தலைவர்னு வார்த்தை வருது. அப்புறம் என்ன நம்ம சொல்றது? அதுக்கு மேலே சொல்றதுக்கு என்ன இருக்குது? நம்ம வந்து திராவிடர்,
இல்ல அவ்வளோ பேட்டியில உங்களுக்கு அந்த வார்த்தை மட்டும் தான் வந்து இதா இருந்தது.
அது எவ்வளவு பெரிய அபத்தங்க.
ம்.
நான் ஏதோ ஒரு முகநூலில் ஒரு போட்ட பதிவுக்கு இவ்வளவு தூரம் அவர் புலம்புறாரு.
ம்.
நீங்க கருணாநிதி தமிழ்ல தலைவர்னு சொல்றீங்களே. இப்ப நமக்கு தாவேக்காவோ தாவாக்காவோ நமக்கு எதிரி இல்லை.
ம்.
நம்ம எதிரி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, அவங்கள குறி வச்சு தான் போறோம். இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு கட்சி இருக்குதா? அவங்க இயங்குறாங்களா? அவங்க திமுக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ ரெண்டாயிரத்தி பதினொன்னோ பன்னெண்டோ அவங்க தொடங்கப்பட்ட காலம். நாங்கள் அவங்கள பொருட்படுத்தினா கிடையாது. இப்பயும் பெருசாக நாங்கள் பொருட்படுத்தலை. விமர்சன கணைகள் எங்கே வைக்க வேண்டிய தேவைப்படுதுன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகன்னு அவங்கள விமர்சிப்போம், அவங்கள எதிர்ப்போம். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் திருமா வந்து சிதம்பரத்தில் போட்டி போட்டாங்க, ரவிக்குமார் வந்து விழுப்புரத்தில் போட்டி போட்டார். அண்ணன் சீமான் பரப்புரைக்கு போறப்ப விழுப்புரத்துலையோ சிதம்பரத்திலையோ பரப்புரை செய்யறப்ப இங்க திருமாவையோ ரவிக்குமாரையோ ஒரு வார்த்தை விமர்சிக்கல, விசிகா விமர்சிக்கல. தருமபுரியில் பரப்புரைக்கு போறப்ப தருமபுரியில் என்ன நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்கு கேட்டாரே ஒழிய நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்துங்கிறது குறித்து பேசினாரே ஒழிய சௌமியா அன்புமணியை விமர்சிச்சு பேசல, பாமக விமர்சிச்சு பேசல. அப்ப அண்ணன் எப்போதும் சொல்றதை இவங்கெல்லாம் விமர்சிக்காதீங்க, தொடாதீங்க, அவங்கள விட்டுருங்க, நீங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக விமர்சிங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
இவங்கெல்லாம் தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறனாலயா?
இவ பேச வேண்டாம், தவிர்த்துருங்க.
இல்ல அத தவிர்க்கிறது.
அது அதுவும் காரணம். தாவங்க பாமக, விசிகா இவங்கெல்லாம் விமர்சிக்க வேண்டாம், மதிமுக கடந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்ப இந்த வாழ்வுரிமை கட்சி இருக்குல்ல, அந்த கட்சிக்கு நம்ம கட்சியை விரட்டி விடப்பட்ட ஒரு நரி போயிருக்கு.
ம். ம்.
ஒரு நரி, ஒரு நயவஞ்சகன், அவன் வந்து வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்கான்.
ம்.
அந்த அளவோட உட்காந்துக்கிட்டு தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமான்களை வந்து இழிவா பேசுறது, தனிநபர் தாக்கல் கொடுக்கிறது, அவதூறு பரப்புறது, இந்த வேலையை தான் செய்யறான்.
ம்.
இதை வாழ்வுரிமை கட்சி ஏற்குதா இல்லை கண்டிக்குதா?
இல்ல அவர் கண்டிக்கணும்னு தானே சொல்றாரு.
என்ன கண்டிச்சாரு?
ம்.
அப்ப நாம வச்ச விமர்சனங்கள்லாம் அவங்கள வந்து அரசியலாத்தான் விமர்சிக்க முடியும். தனிப்பட்ட ரீதியில அவரை மலினப்படுத்துவதோ கொச்சைப்படுத்துவதோ அது நம்ம வேலையே இல்லை. அப்ப உங்க கட்சியில இருக்கக்கூடிய சில நரிகள் தான் தேவையில்லாம நாம் தமிழர் கட்சி திட்டுது, அண்ணன் சீமான திட்டுது. அதாவது என்ன சொல்றது, தனிநபர் தாக்குதல், அவதூறு, உண்மைக்கு புறம்பானது.
ம்.
ஏன் செய்யணும்?
அதுவும் உங்க நாம் தமிழர்ல இருந்து போனவர் தானே அவரு? நீங்க எல்லாம் ஒண்ணு மண்ணா இருந்தவர் தானே?
விரட்டி விடப்பட்ட ஆளு, விரட்டி விடப்பட்ட ஆள் தானே அவெல்லாம். என்ன சொல்றது, ம அதாவது குறைந்தபட்சமான நன்றி உணர்ச்சியோ அற உணர்ச்சியோ நியாய உணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட கேவலப்பட்டவன் தானே. இவ்வளவு வருஷமா ஏன் இருந்தான்னு தோணுது. இவ்வளவு வருஷமா அவனை அண்ணன் கூப்பிட்ட மணியத்தில் அருவருப்பா இருக்கு.
ஆ.
அதாவது எப்போதும் வயசுக்கு வயசை விட செயல்பாடுகளுக்கு தான் மதிப்பு. இவங்கெல்லாம் தரந்தாழ்ந்தவங்க, தரந்தாழ்ந்த மானம் கட்டவங்க.
ம்.
அப்ப அண்ணன் வேல்முருகன் எப்படி அனுமதிக்கிறாங்க? இது வரைக்கும் அவங்கள வரைக்கும் விமர்சனம் பண்ணியிருக்கோமா, பேசியிருக்கோமா? நாங்கள் பொருட்படுத்தே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு ப- பயணத்துல பாதையில போயிட்டு இருக்கோம். அவர் தான் தேவையில்லாம இந்த பக்கம் விமர்சிச்சு விமர்சிச்சு திருப்பி விடுறாரு. இப்போ போற போக்குல அந்த அடியை போட்டு வேண்டியிருக்கு. அவ்வளவுதான் நோக்கம். மற்றபடி
இல்லை, இப்போ உங்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இல்லை வேல்முருகன் அண்ணனுக்கும் இடையில வந்து அந்த தரப்புல ரெண்டாவது கட்டம் நாம் தமிழர்லேருந்து போனவர் தான்.
அவர் என்ன நினைக்கிறாரு?
இல்லை, இது இதுக்கு முன்னாடி அப்படி பெரிய பிரச்சனைகள் வந்தது இல்லையே.
அ- அ- அவர் என்ன நினைச்சு, அதாவது என்ன நினைச்சிருக்காங்கன்னா அண்ணன் பேச சொல்றாரு அப்படின்னு.
ம்.
உண்மையிலேயே அண்ணன் வந்து பேசக்கூடாதுன்னு திட்டுவார்.
ம்.
அவர் எப்போதுமே இவங்கெல்லாம் பேசினா திட்டுவார்.
ம்.
எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க, விமர்சிக்க கூடாதுன்னு திட்டுவாங்க. அவ்வளவுதான் அண்ணனோட மாண்பு.
கருணாநிதி அப்படிதான் சொல்லுவாரு.
எப்படி
கருணாநிதி அந்த மாதிரி தான் வந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாரு. அது ஒரு
கருணாநிதியோட ஒப்பிடாதீங்க, அது கருணாநிதி அது வேற இது வேற. இந்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து பெரிய மாண்புக்கு சொந்தக்காரர், பெரிய பெருந்தன்மைக்கு சொந்தக்காரங்க. அதனால அண்ணன் வந்து
இல்லை, நான் பொதுவாக அரசியல்வாதிகளுக்காக சொல்றேன். அரசியல்வாதிகள் இப்படி சொல்றது அப்படிங்கிறது இதுதானே.
நீங்க அதாவது அவங்க மேடையில பேசிவிட்டு கீழே தட்ட சொல்லுவாங்க.
ம்.
எங்களை அண்ணன் வந்து நீ கீழே கூப்பிட்டு நீ பேசாதான் பாரு, அவ்வளவுதான். அதனால அவங்கள விமர்சிக்க நமக்கு தேவையில்லை, அவ்வளவுதான் அவன் பேச முடியும். அதை தாண்டி அவ்வளவு பேச ஒண்ணும் இல்லை.
ம். ம். இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்திய ஒரு நிகழ்ச்சியில் கல்யாண சுந்தரம் உங்க இதுலேருந்து அவர் பிரிஞ்சு போனவர் தான். அவர் ஒரு பெரிய நேரடியான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார். நாம் தமிழர் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் நிற்கும்போது அந்த இடத்துக்கு ஏற்றாப்புல அங்கே வந்து இதை வாங்குறாங்க, அந்த சம்மந்தப்பட்ட வேட்பாளர்கள்ட்ட சமரசம் பண்ணிட்டோ ஏதோ ஒரு தொகுதியோ ஏதோ பெட்டியோ ஏதோ வாங்கிட்டு அவங்க அதுக்கேற்றாப்புல ஆள்களை போடுறாங்க அப்படின்னு ஒரு நேரடியான ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்காரு.
அதாவது நான் வந்து அதில் அது வட்டமேசை விவாதம் நினைக்கிறேன். கடந்த ஆண்டு கிருஷ்ணகிரி நடைபெற்ற விவாதம்.
ம்.
அதில் வந்து நான் சொல்கிறேன், திமுக அதிமுக வாக்கு காசு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அது ஊரறிஞ்ச உலகறிஞ்ச நாடறிஞ்ச ஏடறிஞ்ச உண்மை.
ம்.
அப்போ என்ன சொல்லணும்? இல்லை அதிமுக வந்து வாக்கு காசு இல்லை, நாங்கள் நேர்மையாக சந்தித்தோம், நாங்கள் முறைகேடு பண்ணல, நாங்கள் மக்களை விலை பேசலை, இதானே பேசணும்.
ம்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அப்போ சில கட்சிகள் காசு வாங்கி தேர்தலில் போட்டி போடுதுன்னா, இப்போ கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாம் தமிழர் கட்சியில் போட்டி போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ காசு வாங்கிட்டு தான் போட்டி போட்டாங்களா?
ம். ம்.
அது அந்த மேடையில சமாளிக்க முடியாம ஏதாவது சொல்லிட்டு போறது. இப்போ நாமும் சொல்லலாம்ல, கட்சி மாறுறவங்களுக்கு பல லட்சங்கள் கொடுக்கப்படுது, அவன் காசு வாங்கி தான் கட்சி மாறுறாங்கன்னு சொல்லலாம்ல.
ம். ம்.
அப்போ அது வந்து அந்த மேடையில தான் தன்னோட தன்னை தன்னோட கட்சியை காப்பாத்துறதுக்கு வைக்கக்கூடிய உப்புச்சப்பு இல்லாத ஒண்ணுக்கும் உதவாத ஒரு வாதம், அவ்வளவுதான். மற்றபடி காசு தான் பிரதானம் நினைச்சா, பணம் தான் முதன்மை அப்படின்னு நினைச்சா, ஏன் நாம் தமிழர் கட்சி அணிச்சு போட்டி போடணும்?
நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை கொண்டிருக்கு.
ம்.
இந்த வாக்கு வந்து திமுக கூட்டணியிலையோ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், விசிகா, எந்த கட்சிக்கும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு இல்லை.
ம்.
அப்ப இவ்வளவு விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கிற கட்சி கூட்டணிக்கு போனா இன்னைக்கு தேர்தல் சந்தை மதிப்பு வந்து மிக குறைந்தது ஐநூறு கோடி.
ம்.
ஆனா எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு தானே நினைக்கிறோம், புறந்தள்ளிட்டு தானே உதாசீனப்படுத்தி தானே நினைக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு பணம் பிரதானம் இல்லை, பதம் பணம் வந்து நோக்கம் இல்லை, என் இனத்தின் நலம் தான் நோக்கம்.
ம்.
அதை நோக்கிய பயணம், அதை நோக்கிய பாய்ச்சல். இதுல ஆயிரம் ஆயிரம் அவதூறுகள். கட்சி விட்டு போனவங்க கட்சி அப்பழுக்கற்ற கட்சி, சரியான கட்சி, நான் தான் பிழை பண்ணிட்டேன், அதனால தான் என்னை வந்து என்னை வந்து விலக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாரும் இங்க இல்லை.
ம். ம்.
எல்லாரும் கட்சி விட்டு போன பிறகு கட்சி மீது சேற்ற வாரி பூசுவாங்க, அவதூறு பரப்புவாங்க.
ம்.
அப்படி பரப்பப்படுற அவதூறுலாம் ஒண்ணு, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, வழக்கமா வேற எந்த கட்சியிலுமே இந்த மாதிரியான குத்துகள் இல்லையே. உங்க கட்சியில இருந்து வெளியே போறவங்க தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை இல்ல.
அப்படிலாம் இல்லை. கட்சி விட்டு வெளில போற எல்லாருமே குறை சொல்லுவாங்கல்ல.
ம்.
இப்ப வந்து அண்ணா வந்து வெளியேறினாரு, பெரியார்ட்ட வெளியேறினாரு.
ம். ம்.
அண்ணா வந்து பெரியாரை வந்து சர்வாதிகாரி அப்படிங்கிற அளவுக்கு விமர்சிச்சாரு. அதே போல திமுகவிலேருந்து எம்ஜிஆர் வெளியேறப்ப கருணாநிதி விமர்சிச்சாரு, வைகோ வெளியேறப்ப கருணாநிதி விமர்சிச்சாரு. இப்ப வைகோ கிட்ட இருந்து வெளியேறி போறாரு மல்லை சத்யா, அவரும் விமர்சிக்கிறாரு.
ம்.
கட்சி விட்டு வெளியே போறவங்க கட்சியை விமர்சிக்க தான் செய்வாங்க.
ம்.
இதான் நடக்கிற நடைமுறை. அதனால அதை பெருசா பொருட்படுத்தவில்லை.
துரைமுருகன் அவர்கள் பேசினது பார்த்துருப்பீங்க. உதயநிதிக்கு ஒரு பில்டப் கொடுக்கறதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அடுத்த தமிழினத்தின் தலைவராக ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ராஜராஜ சோழனுக்கு பின்னாடி ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இருக்கிற காலத்திலே அவர் ராஜேந்திர சோழன் வந்து சிறப்பான இது பண்ணார்.
இது இதே திமுக வந்து
அதை வந்து உ- உதயநிதியையும் ஸ்டாலினையும் வந்து ராஜராஜனாகவும் ராஜேந்திரனாகவும் ஒப்பிடுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதே திமுக வந்து நம்ம விமர்சிக்கிறோம். விமர்சிக்கிறப்ப இது மன்னராட்சியா?
ம்.
மன்னராட்சியில் தாத்தா ஆழ்வார், அப்பா ஆழ்வார், பேரன் ஆழ்வார், கொள்ளு பேரன் ஆழ்வார், ஒரே குடும்பம் வந்து ஆதிக்கம் செய்யும். இதெல்லாம் மன்னராட்சியா அப்படின்னு கேட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை எப்படி நீங்கள் மன்னராட்சியான்னு கேட்கலாம்?
ம்.
இது ஜனநாயகத்தை கொச்சப்படுத்துறது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மன்னராட்சியா அப்படின்னு கேட்டால் கோபம் பொத்துக்கிட்டு வரும்.
ம்.
அதே சமயத்தில் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்னா ராஜேந்திர சோழன் ஏறக்குறைய முப்பத்தி நாலு ஆண்டு என்னமோ தான் ஒட்டுமொத்தமாக ஆட்சி பண்ணார்.
ம். ம்.
அதுல ஒட்டுமொத்தமா ஒரு வாழ்நாளில் இருபது ஆண்டு காலம் போர்க்களத்துல செலவு பண்ணவர்.
ம்.
அவர் கடல்ல கடந்து அவரோட நிலப்பரப்புகளை விரிவுபடுத்தினவர், வேளாண்மைக்கு முதன்மைத்துவம் கொடுத்தவர். அதே போல வந்து நீர் மேலாண்மையை வந்து சிறப்பாக நிர்வகிச்சவர். அவர் ஆட்சியில வந்து மக்கள் சுதந்திரமா அமைதியாக வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு போற்றி புகழத்தக்க ஒரு ஆட்சியை தான் அரசேந்திர சோழன் கொடுத்தார்.
ம்.
அரசேந்திர சோழனோட உதயநிதியை ஒப்பிடுறது வந்து கேவலம் இல்லையா, இழிவு இல்லையா?
ம்.
எவ்வளவு ஒரு குறைந்தபட்சம் ஒரு தர்க்க நியாயம் வேண்டாமா?
ம்.
சேப்பாக்கம் சேகுவரா அப்படின்னு ஒருத்தன் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து சுருட்டு அடிச்சு ஓட்டினான்.
ம்.
சேகுவரா வந்து அடிமைத்தனம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்களை பயணிக்கும்னா, உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒரு நடக்கிற அநியாயத்தை கண்டு உன் மனம் வந்து அடக்க முடியாத ஆத்திரத்தினால் கொதித்திருந்தால் நீயும் என் தோழனே அப்படின்னா, அவன் வந்து மொழி, இனம், கடல், கண்டம், பிரதேச இந்த எந்த வரையறைக்கும் உட்படாம அநீதி எங்க நடந்தாலும் அந்த அநீதியை நான் போரிடுவேன், களத்துல நிற்பேன்னு சொல்லி அந்த களத்தை மாண்டு போன உலக பெரும் புரட்சியாளர், உலகத்துல கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர். அந்த சேகுவரா வந்து கொச்சைப்படுத்தினாங்க, சேப்பாக்கம் சேகுவரான்னு உதயநிதிக்கு சுவரொட்டி ஒட்டி. அந்த அடிப்படையில ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தமிழர் வீரத்தின் அடையாளம், தமிழரோட ஒரு பெருமை மிகு அடையாளம். அந்த அடையாளங்களை கொச்சைப்படுத்தக்கூடிய இழிவான வேலை தான் இது. ஒரு பக்கம் பெரியார் என்ன சொல்றாங்க, ராஜராஜ சோழன் தான் ஆரிய அடிமைங்கிறது, ராஜேந்திர சோழன் தான் ஆரிய அடிமைங்கிறது. ஒரு பக்கம் வசைபாடுவது மன்னர்களை, இன்னொரு பக்கம் தேவைப்பட்டா ராஜேந்திர சோழன் உதயநிதிங்கிறது. உதயநிதிக்கு அடிப்படை என்ன தகுதி இருந்துச்சு, என்ன தகுதி இருக்குது? நீங்க அண்ணாவை எடுத்துங்க, அண்ணா எங்கே கட்சி தொடங்குறாரு? பெரியார்ட்ட முரண்படுறாரு. பெரியார் வந்து திருமணம் பண்ணாருங்கிறது மட்டும் இல்ல, பெரியார் மணியம்மையை திருமணம் பண்ணி வாரிசாக இயக்கத்துக்கு அறிவிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு பிறகு கோச்சுக்கிட்டு வெளியேறாரு. வெளியேறின அண்ணா பெரியாரை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. ஆதின கர்த்தாக்களுக்கு இருக்க வேண்டிய கவலை, ஹைதராபாத் நிஜாமுக்கு இருக்க வேண்டிய கவலை பகுத்தறிவு இயக்க தலைவருக்கு ஏன் ஏற்படுது? வாரிசு முறை எந்த காலத்து நடைமுறை, யார் செய்யும் ஏற்பாடு, அது ஜனநாயகத்துக்கு உகந்ததுதானா? இந்த பதவிங்கிறது பாத்தியப்பட்ட ஒரு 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 முறையாது, இது வந்து காட்டு ராஜாங்கம் இல்லையா அப்படின்னு மிக கடுமையான விமர்சனம் வைத்தவர் அறிஞர் அண்ணா. அது மட்டுமல்லாது அண்ணா வந்து ஒருபோதும் தன் குடும்பத்தை வந்து ஆட்சி நிர்வாகத்துல செலுத்தல. அவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. முதலமைச்சராக பதவியேற்க போற நிகழ்வுக்கு கிளம்புறப்ப வீட்டு வாசல்ல வந்து வாகனத்தை ஏற போறாரு. வீட்டு வாசல்ல அவர் மனைவி ராணி காத்திருக்காங்க. தொண்டர்கள் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப அண்ணியும் கூட்டு போகலாம்ல, நீங்க முதலமைச்சர் ஆக்கிறத பார்க்கணும்னு அன்னைக்கும் ஆசை இருக்காது இல்லை, ஆசை இருக்கும்ல அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம் அப்படின்னு எடுத்துட்டு கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணுங்கிறாரு. அதிகபட்சமா அவங்க ராணி அம்மையார் வந்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, தன் கணவன் முதலமைச்சர் ஆகிறத வந்து கண்குளிர பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருப்பாங்க துர்கா ஸ்டாலின் போல. அதை தாண்டி ஒன்றும் பண்ண போறதில்லை. இன்னைக்காவது யூடியூப் இருக்கு பார்க்கலாம், தொலைக்காட்சி இருக்கு நேரடியாக பார்க்கலாம், ம மருத்துவ பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அன்னைக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்ப தான் முதலமைச்சராக பதவியேற்கிற நிகழ்வுல ஒரு கடை கோடியில உட்காந்து ஒரு ஓரமா உட்காந்து பார்வையாளரை கூட தன் மனைவி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடைவெளி வேணும்னு சொல்லி குடும்ப ஆதிக்கத்தை கட்சிக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு தடுத்தவர் வந்து அறிஞர் அண்ணா. அவரே சொல்றாரு சமத்துவத்துக்கான வரைவிலக்கணம் சொல்றாரு. சமத்துவம் என்பது சரிசமமாக நடத்துவதல்ல, சரிசமமான வாய்ப்புகளை வழங்குதுங்கிறார். இப்ப உதயநிதி வந்து மாநில இளைஞரணி பொறுப்புல இருக்கார். இதுக்கு முன்னே இந்த பொறுப்புல யார் இருந்தாருன்னா வெள்ளக்கோள் சாமிநாதன். வெள்ளக்கோள் சாமிநாதனுக்கு கட்சியில முக்கியத்துவம் வழங்கப்பட்டுச்சா? ஸ்டாலினுக்கு நிகராக வெள்ளக்கோள் சாமிநாதன் படத்தை போட்டாங்களா? வெள்ளக்கோள் சாமிநாதன் படம் நாளை ஒட்டி பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டம், கருத்தரங்கு ஏதாவது ஒன்று நடத்தினாங்களா? வெள்ளக்கோள் சாமிநாதன் அந்த பொறுப்புல இருக்கிறப்ப அந்த பொறுப்பு வந்து பெரிய அதிகாரமிக்க பொறுப்பா இல்லை. அதே பொறுப்புக்கு உதயநிதி வர்றப்ப எப்படி அதிகாரமிக்க பொறுப்பா மாறுது? ஏன்னா
அந்த கட்சியில இருக்கவங்களே அதை ஏத்துக்கிட்டுறாங்களே, நீங்களாம் ஏன் கிளம்பிட்டு இருக்கீங்க?
அப்படி பார்த்தா வந்து இங்க மது குடிச்சு செத்து போறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போறாங்க, அப்ப விரும்பி தான் குடிச்சு செத்து போறான், அப்ப விட்டுலாம பேசாம அந்த கட்சியில வந்து ஏற்றுக்கொண்டாதான் இருக்க முடியும்.
ம். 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 ம்.
உதயநிதி ஏற்றுட்டு யார் இருக்க முடியும்?
இல்ல, துரைமுருகனுக்கு அந்த நிலைமை தான் அப்படி.
துரைமுருகன் துரைமுருகன் வந்து இன்பநிதி ஏத்துட்டாரு.
ம்.
நான் வந்து ஸ்டாலின் அமைச்சர்கள் இருக்கேன், கருணாநிதி அமைச்சர்கள் இருந்தேன், நாளை உதயநிதி அமைச்சர்கள் இருப்பேன், இன்பநிதி அமைச்சர்கள் இருப்பேங்கிறாரு.
ம்.
அவங்க அந்த எல்லைக்கு போயிட்டாங்களே.
ம்.
இதுல வந்து சமூக நீதினு பேசுறாங்க. சமூக நீதிக்கு முழு முழுக்க முழுக்க எதிரான ஒண்ணு வாரிசு அரசியல். வாரிசு அரசியல் பண்ணையார் தரத்தோட எச்ச சொச்சம், மன்னராட்சி முறையோட நீட்சி. இதுல வந்து உதயநிதிக்கு தகுதின்னு பார்த்தா அவர் அந்த குடும்பத்துல பிறந்தான் தகுதி.
ம்.
இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார்? வைகோ தான் நியாயமா வந்திருக்கணும்.
ம்.
வைகோ வந்து திட்டமிட்டு வெளியேற்றி அந்த இடத்துல வந்து ஸ்டாலினை வந்து கருணாநிதி அமர வச்சார். அவர் வந்து தன் உழைச்சு அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டார். இதுல உதயநிதி கட்சிக்கு எப்ப வந்தார்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த தேர்தல் நெருக்கத்துல வர்றார். தேர்தலில் பரப்புரை பண்றாரு. பரப்புரை பண்ண பிறகு மாநிலம் முழுக்க என்ன பண்றாங்கன்னா திமுக வெற்றி பெறதுக்கு காரணம் உதயநிதி பரப்புரை, அதனால வந்து உதயநிதிக்கு பொறுப்பு தரணும்னு சொல்லிட்டு நீங்க தீர்மானம் ஏற்றி மாவட்ட தலைமைகளில் தீர்மானம் ஏற்றி தலைமைக்கு அனுப்புவீங்க அப்படின்னு வாய் வழியா உத்தரவு போடப்படுது. திரும்ப எல்லாரும் மாவட்ட தலைமையிலேருந்து இவருக்கு பொறுப்பு தரணும் பொறுப்பு தரணும்னு சொல்லி அடுத்து பேசின உடனே அதுக்கும் பிறகு மாநில இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்படுது. பொறுப்பு கொடுத்த உடனே அடுத்த ரெண்டு ஆண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில வந்து போட்டியிட வாய்ப்பு. நீங்க தமிழன் பிரச்சனை பார்க்கலாம், கே என் நேருவோட இருப்பார், அரும்பு மீசையோட, ஸ்டாலினோட இருப்பார், மீசையை முளைக்காம. அப்படி பள்ளி பருவத்திலேருந்து திமுக இருக்கக்கூடிய ஒரு தமிழன் பிரச்சனை தான். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எழும்பூர் கேட்டார், கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திருவள்ளூர் கேட்டார், கொடுக்கல. இனிமேலும் கொடுக்கப்படுறது இல்லை, அவருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது.
ம். ம்.
ஆனா இவர் கட்சி செயல்பாட்டுக்கு வந்த உடனே மாநில பொறுப்பு அடுத்த ரெண்டு ஆண்டுல அப்புறம் பார்த்தா பார்த்தா வந்து சேப்பாக்க திருவல்லிக்கேணியில போட்ட வாய்ப்பு வர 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 அதான் அதான் அங்க அங்க வந்து அதுக்கு உடனே அமைச்சராக்கப்படுறாரு.
ம். கட்சியே குடும்ப கட்சி தானே. இதுல நீங்க ஏன் இவ்வளோ தம் கட்டுறீங்க?
டிஆர்பி ராஜாவே மூணாவது முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆனப்பறம் தான் அமைச்சராகிறாரு.
ம்.
இது முதல் முறையாக அமைச்சராக்கப்படுறாரு. எந்த அனுபவம் இல்லாத, நிர்வாக அனுபவம் இல்லாத இவருக்கு அடுத்த ஆண்டு ஆண்டு காலத்துல வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுது.
ம்.
அப்ப முழுக்க முழுக்க அந்த கட்சிங்கிறது அந்த குடும்பத்துக்கானது தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். அழகிரிக்கு வந்து தென் மண்டல அமைப்பு செயலாளர்னு போட்டார் கருணாநிதி, பொறுப்பு போட்டார். அப்ப வடக்கு மண்டலத்துக்கு யார் அமைப்பு செயலாளர், கிழக்கு மண்டலத்துக்கு யாரு, மேற்கு மண்டலத்துக்கு யாரு? ஏன்னா அங்க பொறுப்பே கிடையாது.
<laughs>
சரி, தெற்கு மண்டலத்துல அவர் இருந்தார், அவருக்கு பிறகு இன்னைக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. ஏன்னா அந்த பொறுப்பே திட்டமிட்டு அழகிரிக்காக உருவாக்கப்பட்டதுன்னு யார் சொல்றாங்கன்னா கருணாநிதி சொல்லிட்டாரு.
ம்.
அப்ப அந்த கட்சிங்கிறது ஒரு குடும்பத்துக்கானது. அதுல உதயநிதியை புகழ்ந்தால்தான் அங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும், பிழைக்க முடியும்.
ம்.
அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.
ம்.
ஏவாவேலு வந்து திரையுலக பெரியார் உதயநிதிங்கிறார்.
ம்.
பெரியாருக்கு சினிமாவே பிடிக்காது, சினிமாக்காரங்களை பிடிக்காது, கடுமையாக விமர்சிச்சவர்.
ம்.
ஆனா அந்த பெரியார் பெரியாரை சொல்லி திரையுலக பெரியார் ஒருத்தர் பேசுறாரு. ஒருத்தர் வந்து முதலமைச்சரை விட அதிகமாக உழைக்கிறாரு, இன்னொருத்தர் கலைஞரை விட அதிகமாக உழைக்கிறாரு. கடைசியில் அவர் ஒரே போடா போட்டார்.
ம்.
அரசேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இவர் ஒரே போடா போட்டார்.
ம். நீங்க இப்படி மன்னர்களை எல்லாம் சேர்ப்பீங்கன்னா பார்த்தீங்கன்னா, எங்க நம்ம பத்திரிகை நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, தோழர் உதயநிதின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ.
மன்னராட்சி காலத்துல கூட ஜென்ராம் தானே இல்ல, ஜென்ராம் ஐயாவெல்லாம் பெரிய நான் வந்து பெரிய மதிப்பு கொண்டு கடந்த காலத்துல பார்த்தேன், வியந்து பார்த்தேன்.
ஆமா.
ஒரு அதாவது நிராகரணம் எடு நேர்காணல் எடுக்கிறாரு அப்படின்னா யாரை வந்து சீன்ற விதமா அவரை ஒரு திட்டமிட்டு ஓரங்கட்டுற விதமா கார்னர் பண்ற விதமா கேட்காம கேள்வியை தொடுத்து பதில வாங்குவார். அப்ப அந்த விதத்துல வந்து ஜென்ராம வந்து பெரிய பரவாயில்லையே, பெரிய இதா இருக்காரு அப்படின்னு நினைச்சு வியந்து பார்த்த ஒரு பத்திரிகையாளர். ஆனா வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேரோட சாயம் எடுத்துருச்சு. அதில் ஜென்ராமும் ஒருத்தர். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் விவாதம், அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவு அன்னைக்கு விவாதம். நான் என்ன சொல்றேன், திமுக வாக்கு காசு கொடுத்துச்சு அப்படின்னு பேசுறேன். வாக்கு காசு கொடுத்துச்சு, வாக்கை வந்து விலை பேசினாங்க, மக்களை வந்து ப ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல அடைச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு பேசுறேன். என்ன சொல்றாரு, தேர்தல் முறையில சீர்திருத்தம் வேணுங்கிறாரு. அப்புறம் வந்து தேர்தல் பத்திரங்கள் முறைங்கிறாரு. அப்புறம் வந்து வேற ஏதோ பேசுறாரு. கடைசி வரைக்கும் திமுக காசு கொடுத்தா இல்லையாங்க அப்படின்னு கேட்கிறேன். ஆமான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன இவங்க அப்படித்தான். இங்க பத்திரிகையாளர்கள்லாம் திமுகவோட சொம்புகளாக அண்ணாக்களாக மாறி போயிட்டாங்க. அதே தங்களுக்கான அடையாளமாக கருதுறாங்க. அதனால அவங்க புகழ் பாடத்துல ஒன்றும் வியப்பு கிடம் இல்லை. மன்னராட்சி முறையில கூட மன்னராட்சி முறையில கூட மன்னர்களை பார்த்து புலவன் தான் கவி பாடினேன். ஆனா மக்களாட்சி காலத்துல இங்க மன்னனை பார்த்து சக அமைச்சரே கவி பாடுறேன். அதான் இங்க கொடுமையா இருக்கு. அதனால இந்த கர்மங்களை வந்து இந்த இன்பநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாரையும் வந்து புகழ் பாடி அரசேந்திர சோழங்கிறது, ராஜராஜ சோழங்கிறது, இந்த கர்மங்களை வந்து நம்ம சகிச்சுக்கொண்டு போக வேண்டியது.
அதில் ஆட்சியாளர்களுடைய தவறும் இருக்குது, அந்த விமர்சனமும் இருக்குது. பொதுவாகவே நம்ம வந்து யாரை நோக்கி வைப்போம்? அதிகாரத்தில் இருக்கிறவங்கள தான் கேள்விக்குள்ளாக்கும். இப்போ கோவையில் ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு மாணவி வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. இப்போ நம்ம அந்த பா மாணவியை குற்றம் சாட்டணுமா இல்லை அந்த அரசை கேள்விக்குள்ளாக்கணும்? இல்லை ஒருவேளை வந்து கரூர் செந்தில் பாலாஜி அண்ணன் seeman அவர்களுடைய நெருக்கம், இந்த சம்பவம் கரூரில் நடந்ததுனால நாம் தமிழர் வந்து களத்தில் இறங்கி செந்தில் பாலாஜியை பாதுகாக்கிறீங்களா? அப்போ அந்த பயன்படுத்துகிற பிம்பம் டுபாக்கூர் அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சு கொள்றதுக்கு, seeman புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு காலம் இருந்த மாதிரி விஜய்க்கும் ஒரு காலம் இருக்கும்ல. ஏன் அதை வந்து விஜய் மட்டும் உடனே செய்யணும்னு நானும் சொல்றேன்.
அதான் எல்லாத்தையும் செய்யலையே, எல்லாத்தையும் செய்யலையே, அவங்க
seeman அவர்கள் வந்து seeman அவர்கள் போய் அணுகி பேசி இந்த கருத்தை சொன்னா ஏத்துக்கிற இடத்துக்குள்ள அவர் செய்கிறார்.
எல்லாத்தையும் ஏத்துக்கலையே, அவரு எல்லாத்தையும் ஏத்துக்கலையே.
இல்லை இப்போ கா
பொது சொத்தை சேதப்படுத்துறானா வழக்க போடு, வழக்க போடு, அவனுக்கு தண்டம் போடு, நீ வசூலி, யாரு கேட்க போற?